நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து 10ஆம் பதிகத்தின் 8ஆம் பாசுரத்தில் வலம் செய்து வைகல் வலம் கழியாதே வலம் செய்யும் ஆய மாயவன் கோயில் வலம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை வலம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே என்று பாடுகிறார். திருமாலிருஞ்சோலை திருமலையை எப்போதும் வலம் வருதல் என்பதே சிறந்த செயலாகும் என்கிறார் இந்த பாசுரத்திலே. சர்வேஸ்வரன் தன்னை அண்டி நின்று வணங்குவதற்காக அளித்த மனித சரீரத்திற்கு அன்னம் பானம் போன்றவை மூலம் வலிமையை ஏற்படுத்தி கொண்டு அவனை அண்டி நிற்காமல் மற்ற விஷயங்களில் ஆசை கொண்டு அவற்றிற்கு சரீரத்தை உடைமையாக்கி கெட்டு போகாமல் இருங்கோள் என்கிறார் முதல் அடியில். திருச்சித்திரக்கூடமலையின் அருகில் சீதையின் திருக்கரத்தை பற்றியபடி ராமன் உலவியது போல தனது அடியார்களுக்கு எப்போதும் நன்மையை மட்டுமே செய்தபடி உள்ள கோபாலகிருஷ்ணனான அந்த கள்ளழகர் பெரிய பிராட்டியின் திருக்கரத்தை பிடித்தபடி மிகுந்த பிரீதியுடன் உலவுகின்ற கோயிலாகவும், கானகத்திற்கு சென்ற ராமனை பின்தொடர்ந்து லக்ஷ்மணனும் பரதனும் சென்றது போல இந்த திருமாலிருஞ்சோலைக்கு வந்து நின்ற சர்வேஸ்வரனை பின்தொடர்ந்து வந்த நித்தியசூரிகள் அன்றாடம் பிரதட்சிணம் செய்யும் இடமாகவும் உள்ளதால் வடக்கில் உள்ள திருவேங்கடமலை போல தெற்கில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திருமலைக்கு நாமும் வந்து அவர்களுடன் சேர்ந்து வலம் வருதல் போன்ற செயல்களை அன்றாடம் செய்தல் சேர்ந்தது என்று அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.